ஆடுமலை மேகம் நதி ஆள்வளரும் காடுகளை ஆசையுடன் நோக்குகின்றேன். ஆடுமலை மேகம் நதி ஆள்வளரும் காடுகளை ஆசையுடன் நோக்குகின்றேன். ஆயத்தமிழ் ஓசை வர, ஆயத்தமிழ் ஓசை வர, பாடுவதில் ஆசை வர, பாடுவதில் ஆசை வர, ஆனவரை பாடுகின்றேன், ஆனவரை பாடுகின்றேன். கோடுகளில் ஏறியதில் குளவு பனி சாரலுடன், கோடுகளில் ஏறியதில் குளவு பனி சாரலுடன் கொஞ்சு விளையாடுகின்றேன், கொஞ்சு விளையாடுகின்றேன். கூவுகுயில் கிள்ளைமயில் குக்குவெனும் வெண்புறாவின் கூட்டத்தில் ஓடுகின்றேன். கூவுகுயில் கிள்ளைமயில் குக்குவெனும் வெண்புறாவின் கூட்டத்தில் ஓடுகின்றேன். கேடு செய்யும் மானிடரை போல அவை இல்லாமல் கேண்மைகள வைத்தமையிலே, கேடு செய்யும் மானிடரை போல அவை இல்லாமல் கேண்மைகள வைத்தமையிலே, கெண்டைகரை ஏறி வரும் சிறுகூடர் பட்டி வளர், கெண்டைகரை ஏறி வரும் சிறுகூடர் பட்டி வளர் தங்கமலை அரசி உமையே, தங்கமலை அரசி உமையே. அந்தகனின் கண்ணொளியில் சந்திரனும் சூரியனும் வந்த வழி எந்த வழியோ, அந்தகனின் கண்ணொளியில் சந்திரனும் சூரியனும் வந்த வழி எந்த வழியோ, அங்கமது பங்கமுற்றும், அங்கமது பங்கமுற்றும் சிங்கமதன் நெஞ்சுறுதி, சிங்கமதன் நெஞ்சுறுதி பொங்குவதும் என்ன விதியோ, பொங்குவதும் என்ன விதியோ. தந்தியருந்தோடிய பின் கைவிரல்கள் மீட்ட வரும் சங்கீதம் உந்தன் நிதியோ, தந்தியருந்தோடிய பின் கைவிரல்கள் மீட்ட வரும் சங்கீதம் உந்தன் நிதியோ. தாய்மடியில் ஆடுகையில், தாய்மடியில் ஆடுகையில் வாய் நிறைய புங்கவிதை, வாய் நிறைய புங்கவிதை தந்தவள் என் தெய்வமில்லையோ, தந்தவள் என் தெய்வமில்லையோ. சிந்தி வரும் மைத்துளியில் சிந்து பயில் கின்றையனை சிங்காரம் செய்த கிளியே, சிந்தி வரும் மைத்துளியில் சிந்து பயில் கின்றையனை சிங்காரம் செய்த கிளியே. தென்னைபனை மாவளரும் சிறுகூடர் பட்டி வளர், தென்னைபனை மாவளரும் சிறுகூடர் பட்டி வளர் செல்விமலை அரசி உமையே, செல்வி மலர் அரசி உமையே.